ஸ்னேகா, நீ இங்கதான் இருக்கிறியா? வெயில்ல வெளியில போயிட்டு வந்தது ஒரே தலைவலியா இருக்கு. எனக்கு ஒரு கப் காப்பியை போட்டு கொண்டாயேன்.
ஆ? ஆஹா.
என்ன ஸ்னேகா, நான் உன்கிட்ட காப்பி போட்டு கேட்டேன், நீ பாட்டுக்கு பேசாம உட்காந்துருக்கா? போ போ, சீக்கிரம் போய் எனக்கு ஒரு கப் காப்பி போட்டு கொண்டா, ஒரே தலைவலியா இருக்கு.
காப்பி போடுறதுக்கு பால் இல்லைங்க.
என்னது பால் இல்லையா? சரி, பால் இல்லைன்னா என்ன, ஒரு தேயிலை தண்ணியாவது போட்டு கொண்டா.
ஆ, தேயிலையும் இல்லைங்க.
தேயிலை இல்லையா? சரி பரவாயில்ல, வீட்டுல சுக்கு இருந்தா எள்ளு போல தண்ணியை கொதிக்க வச்சு சுக்க போட்டு கொண்டா, அதையாச்சும் குடிக்கேன்.
வீட்டில் சுக்கு இல்லைங்க.
சுக்கம் இல்லையா? சரி பரவாயில்லம்மா, கொஞ்சம் போல சுடு தண்ணியாவது போட்டு கொண்டா, அதையாச்சும் குடிக்கேன்.
வீட்டில் தண்ணி இல்லை.
ஏதாவது வீட்டுல இருக்குன்னு என்னைக்காவது சொல்லியிருக்கிறியா? எப்ப பார்த்தாலும் இல்லை இல்லைன்னு தானே சொல்லிட்டு இருக்க நீ.
ஓஹோ, உங்களுக்கு இப்போ இருக்குன்னு சொல்லணும் அவ்வளோதானே? தேயிலை டப்பா காலியாக இருக்கு, பால் டப்பாயும் காலியாக இருக்கு, தண்ணி கேனும் காலியோ காலியா இருக்கு. போதுமா? என்னங்க என்னங்க, சீக்கிரம் உங்க மனசை கொண்டாங்க, நான் பேங்க்ல போய் கடன் வாங்கணும்.
என்னம்மா ஸ்னேகா உளறுகா?
நான் ஒன்றும் உளரலைங்க, உண்மையை தான் சொல்லுங்க. சீக்கிரம் உங்க மனசை கொண்டாங்க.
என்னம்மா ஸ்னேகா சொல்லுகா நீ? எனக்கு ஒன்னும் புரியலையே.
என்னங்க நீங்க, காலையில நீங்க தானே சொன்னீங்க நான் மனசு வச்சா பேங்க்ல கடன் தருவான் தெரியுமான்னு கேட்டியல்ல. அதான் சீக்கிரம் உங்க மனசை கொண்டாங்க, நான் போய் கடன் வாங்கிட்டு வரேன். ஏன் அண்ணி, அப்போ இனிமே கடன் வாங்கணும்னா பேங்க்ல நகையெல்லாம் வைக்க தேவையில்லை, அண்ணனுக்கு மனசை வச்சா போதும்.